கீழூர் பகுதி பொறுப்பாளர் பண்ணோம். இப்ப பதினோரு கலசம் வச்சுதான் இந்த இடத்துல பூஜை பண்ணிருக்கோம். நூத்தி எட்டு கலசம் வச்சு அம்மாவே வந்து பூஜை பண்ண இடம். நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பஞ்சபாண்டவர்கள் வந்து சிவலிங்கத்தை வச்சு பூஜை பண்ணாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அதெல்லாம் நம்ம பார்த்ததில்லை. ஆனா ஆதிபராசக்தியினுடைய வடிவமா அவளே ரூபமா எடுத்து வந்த அந்த ஆதிபராசக்தி இந்த செம்போட கிராமத்துல வந்து இந்த புண்ணிய கஷேத்திரத்துல இந்த இடத்துல இன்னைக்கு யாரெல்லாம் வந்திருக்கிறோ அத்தனை பேருக்கும் அம்மாவுடைய அருள் உண்டு. இந்த ஊர்ல இருக்க அத்தனை பேருக்கு வந்து வந்தா மட்டும்தான் அவங்க இல்லை, இந்த ஊர்ல இருக்க அத்தனை பேருக்கு அம்மாவுடைய அருள் உண்டு. இந்த மன்றத்துல வந்து மாலை போடுறவங்க அத்தனுடைய வேண்டல்களையும் குறைகளையும் அம்மா கண்டிப்பா தீர்த்து வைக்கும். ஏன்னா நம் தஞ்சை மாவட்டத்துல கிட்டத்தட்ட இன்னைக்கு நானூறு ஐநூறு மன்றங்களுக்கு மேல செயல்பட்டு இருக்கு. ஆனா இந்த அஞ்சு மாவட்டத்துல இங்க இந்த மன்றம் முதன்மை மன்றம், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மன்றம் ஆரம்பிச்ச இடம் இந்த சோழ நாட்டுக்கு இதுதான் முதல் மன்றம். நீங்கெல்லாம் ரொம்ப பெருமையா சொல்லிக்கலாம், எத்தனை மன்றம் இருந்தாலும் எங்க மன்றம் தான் முதல் மன்றம், நம்பர் ஒன் மன்றம் அப்படின்னு நீங்க பெருமையா சொல்லிக்கலாம்.
நான் தான் சொல்லுவேன்.
எப்ப நினைக்கிறீங்களோ உங்க மன்றத்துல உங்க வீட்டுல உங்களுக்கு கல்யாணம் நாளா அம்மாட்ட வந்து ஒரு வழிபாட்டு கொடுத்து பூஜை பண்ணி வாங்கிட்டு போங்க. உங்க பையனுக்கு பிறந்த நாளா நம்ம மாரியம்மன் கோயிலுக்கெல்லாம் பண்றோம் இல்லையா, அபிஷேகம் வச்சு கொடுத்து பண்றோம் இல்லையா, அது மாதிரி இங்க வந்து சக்தியை பார்த்து, சக்தி என் பையனுக்கு பிறந்த நாள் இன்னைக்கு வழிபாடு நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பத்து பேருக்கு அன்னதானத்தை கொடுத்து அன்னைக்கு வழிபாட்டு செலவு ஏற்றுக்கிட்டு செய்யலாம். உங்க கல்யாண நாளா, உங்க வீட்டுல மற்றபடி நல்ல விசேஷங்களா, இன்விடேஷன் அம்மாட்ட கொண்டாந்து வச்சு ஒரு வழிபாட்டு கொடுத்து செஞ்சுட்டு போகலாம். ஏன் அப்படின்னா இது அம்மாவுடைய பாதம் பட்ட இடம், தெய்வத்தினுடைய திருப்பாதம் பதிந்த இடம் இந்த இடம். அதனால அம்மாவுடைய அருள் பரிபூர்ணமாக நிறைந்த இடம் இது. சோழ நாட்டிலே ஆதிபராசக்திக்கு என்று முதல் முதலிலே அன்னை குடியிருந்த இடம். அதனால உங்களுடைய எல்லா மனக்குறைகளும் எல்லா பிரச்சனைகளும் தீரும். அதனால நிறைய பேர் எல்லா சக்தி மாலை இருமுடி போடுங்க. சக்தி மாலை இருமுடி இனிமே போடுறவங்களுக்கு கஷ்டம் இல்லை, ஏன்னா கூட்டமெல்லாம் குறைஞ்சிருச்சு. நான் நைட்டு தான் மருவத்தூர்ல இருந்து நேரம் இங்கே தான் வந்தேன். அங்கதான் எனக்கு இருமுடிக்காரங்க டியூட்டி போட்டிருக்காங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சம் பேருக்கு மேல இருமுடி செலுத்துறாங்க. ஏன் அப்படின்னா இந்த ஆஃபீஸ் லீவு வருதுல்ல பசங்களுக்கு, ஸ்கூல் பசங்களுக்கு லீவு வருதுல்ல, அந்த டயத்துல எல்லாரும் போய் அங்கேயே ஒரே ஒரே குதூகலம் ஆயிடுது. அதனால இப்ப எல்லாம் குறைஞ்சிருச்சு, லீவும் முடிஞ்சது, கூட்டமும் குறைஞ்சது. போனீங்கன்னா ஃப்ரீயா போகலாம். போகும்போது கருவறைக்கு பக்கத்துல போகும்போது ரெண்டு வழி இருக்கு. ரெண்டு வழி இருக்குன்னா.
கருவறைக்கு போய் அம்மாவை பார்த்துட்டு தெற்கு பக்கமா திரும்புற ஒரு வழி இருக்கு, அம்மாவை பார்த்துட்டு வடக்கு பக்கமா திரும்புற ஒரு வழி இருக்கு. அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் தெற்கு பக்கமா திரும்புற வழியை பார்த்து போறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தெற்கு பக்கமா போற வழியில போய் திரும்புனீங்கன்னா கருவறை அம்மாவை தரிசனம் பண்ணலாம், அடிகளாரை தரிசனம் பண்ணலாம். நம்ம ஆன்மீக குரு வந்து அம்மா அவர்களையும் சிலை ரூபமா அங்க நிறுவியிருக்காங்க, அதையும் பார்த்துட்டு ரெண்டு தரிசனமும் உங்களுக்கு கிடைக்கும். வடக்கு பக்கமா திரும்பிட்டீங்க அப்படின்னு சொன்னா கருவறை அம்மா மட்டும்தான் பார்க்க முடியும். அதனால எல்லாம் இப்படி போய் தெற்கு பக்கமா திரும்புற லைன்ல போங்க. அடிச்சு முடிச்சுட்டு போகாதீங்க. தூரமா போகும்போது, எட்டி இருந்து போகும்போது அம்மா பார்த்துட்டே போங்க. கிட்ட போனீங்கன்னா இழுத்து விட்டுருவாங்க. கிட்ட போய் அம்மா பார்க்கணும் அப்படின்னு நினைச்சா முடியாது. தூரமா போகும்போதே உங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனை எல்லாத்தையும் அம்மாட்ட சொல்லி அம்மா நல்லா பார்த்துட்டே போகணும். கிட்ட போய் அபிஷேகம் பண்றதை மட்டும் வச்சுக்கோங்க. அப்புறம் இப்படி திரும்பினீங்கன்னா கடகடன்னு ஓடிடாதீங்க. அங்க அடிகளாருடைய திருவுருவ சிலை பிரதட்சணை பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய வேண்டுதல் பிரார்த்தனைகள் நீங்க என்ன வச்சாலும் அதை ஆதிபராசக்தி எடுத்துட்டு கொண்டு போற அந்த வல்லமை அடிகளாருக்கு மட்டுமே உண்டு. அவர்கிட்ட என்ன கேட்டீங்கன்னாலும் அது தரும். நம்ம எப்படி சொல்றது அப்படின்னா, நம்ம எந்த ஒரு வேண்டுதலை தெய்வத்துக்கிட்ட நிறுவனாலும் நீங்க யார குருவா நினைச்சு வழிபடுறீங்களோ அவங்க மூலமா அதை எடுத்துட்டு போகும்போது தெய்வம் உங்களுக்கு உடனடியா செஞ்சு கொடுக்கும். அதனால உங்களுடைய வேண்டுதல் என்னவாக இருந்தாலும் அம்மாட்ட போய் குருவிட்ட போய், அம்மா என் குடும்பத்துல இந்த பிரச்சனை, என் பிள்ளை நல்லா படிக்கணும், என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கணும், என்னுடைய கஷ்டங்கள்லாம் தீரணும், நோய் நொடி இல்லாம இருக்கணும் அப்படின்னு அம்மாட்ட வேண்டிக்கணும். அடிகளார் பீடத்துக்கு முன்னாடி வேண்டிக்கணும். இதுக்கு முன்னாடி மேல்மருவத்தூருடைய செயல்பாடு எப்படி இருந்தது அப்படின்னா, நான் பத்து வருஷமா இன்னும் அடிகளாருடைய ஜோதியில கலந்ததுக்கு பிறகு நீங்க பாத பூஜையில போய் அம்மாட்ட கேட்டாதான் பலன் கிடைக்குமாங்கிற காலகட்டங்கள்லாம் மறந்து போய் அடிகளாருடைய அந்த சிலை சாத்துறதுக்கு முன்னாடி நீங்க நின்று என்ன கேட்குறீங்களோ அதை தர்றதுக்காக அம்மா காத்துருக்கு. நீங்க சாதாரணமா நினைச்சிட்டு போனாலும் சரி, சாதாரணமா நினைச்சிட்டு போயிட்டு இதை எனக்கு செஞ்சு கொடுமா அப்படின்னு அந்த இடத்துல இருந்து கேட்டீங்கன்னா கண்டிப்பா செஞ்சு கொடுக்கும். உள்ளவங்களே உணர்றாங்க. அப்ப அம்மா அந்த அங்க எந்த அளவுக்கு வைப்ரேஷனோட இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். நீங்க மேல்மருவத்தூர்ல நீங்க என்ன கேட்டாலும் கொடுக்கறதுக்காக உங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பா அம்மா நிறைவேற்றி கொடுக்கும். அதனால நீங்க கூட்டத்துல போகும்போது வக்கீல்.